ஹலோ சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லையில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, vanakamungo sheela nellai sankar பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வணக்கம் உங்கள் ஷீலாமா. அந்த பதிவு பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா, ஏற்கனவே ஒரு அழகான முதல்ல ஒரு குழந்தை, ஒரு அழகான மருமக ஒன்று பிறந்திருக்கு, நைனி கேசரி. இவ்வளோ நாளாக குட்டி வணக்கம்னு சொன்னோம். இப்போ வந்து குட்டி வணக்கம்னு பேரை வந்து சூப்பராக அந்த குழந்தைக்கு வச்சு, மருமகளுக்கு வச்சு நைனி கேசரின்னு வச்சு கூப்பிட்டு அழகாக கொஞ்சிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டாவது வந்து சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. அது இதை விட ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. சீக்கிரமாக நைனி கேசரிக்கு ஒரு தம்பி இல்லை பாப்பா ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் பெற்று கொடுக்கணும். அதே நேரம் வந்து நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க. ரெண்டாவது இப்போ டெலிவரி ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம், இது எப்படி கஷ்டமாக இருக்குமோ, இந்த குழந்தைய வந்து எப்படி பார்க்க முடியும், இது ஆறு மாதம் ஆகிட்டுனா இந்த குழந்தைய பார்க்க முடியாது, மொதல் குழந்தைய பார்க்க முடியாது அப்படிலாம் ரொம்ப வந்து மனசு வேதனைப்பட்டீங்க தெரியுது. கவலைப்படாதீங்க. என்ன இருந்தாலும் உங்கள் மாமியார் மாமனார் கூட இருக்காங்க. அது போக வந்து மேரியம்மா வேணாலும் மேரியம்மா கூப்பிட்டா வந்துடுவாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, சரியா? nellai sankar மாப்பிள்ளை தைரியமாக இருக்காரு. நீங்கள் தைரியமாக இருக்கணும். அதாவது ஒவ்வொருத்தரும் இருபது பிள்ளை முப்பது பிள்ளை பெற்றுக்கிட்டு இருக்காங்க வெளிநாட்டில், நம்ம ஊரில் கிடையாது. ஆண்டவ புண்ணியத்தில் எத்தனை பேர் குழந்தையே இல்லாமல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலையிறாங்க பாவம். ஏன் தாய்மார்கள் எத்தனையோ பேர். ஆனால் உங்களுக்கு ஆண்டவன் வந்து ரெண்டாவது ஒரு குழந்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக கடவுளுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். இந்த நேரம் மேரியம்மா வந்து மேரியம்மா அதுக்கு மேலே சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா, ரெண்டாவது குழந்தைங்கும் போது. அதே நேரம் nellai sankar மாப்பிள்ளை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாவது ஒரு பையனும் பொண்ணும் கண்டிப்பாக நீங்கள் பெற்று கொடுங்க. அதே மாதிரி nellai sankar மாப்பிள்ளை தங்கச்சி ஷீலாவுக்கு இனிமேல் தான் நல்லா பார்க்கணும், நல்லா தெம்ப சாப்பாடு சாப்பிடணும். நான்லாம் வந்து எனக்கு கல்யாணம் முடிஞ்சப்போ என் மனைவி வந்து மாசமாக இருக்கும் போதெல்லாம் என் ஒய்ஃபுக்கு சாப்பிட மாட்டாங்க. நான் ம வடியில் உட்கார வச்சாலும் நான் அவங்களுக்கு ஊட்டுவையா. ஏன்னா நம்ம மனைவி நம்ம தாய்க்கு தாய்க்கு பெண் தாரவங்க மாதிரி நம்ம மனைவிக்கு நம்ம ஒரு தாப்பம் மாதிரி தான், நம்ம தான் பார்த்துக்கிடணும். அதனால் nellai sankar மாப்பிள்ளை தங்கச்சி ஷீலாவுக்கு சாப்பாடு நல்லா ஊட்டி விடுங்க, சத்தான உணவு சாப்பிடுங்க, நல்ல காய்கறி பழம் கீரை நல்ல பால் முட்டையெல்லாம் நல்லா சாப்பிட்டு உடம்பு தெம்பாக இருக்குன்னா தான் ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது அந்த கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். குழந்தை குழந்தை சத்தாக இருக்கும். ஏன்னா மொதல் குழந்தை இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைக்கு ரத்தம் இல்லை அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. ரெண்டாவது குழந்தை இப்படி வந்துடக்கூடாது. உடம்ப பத்திரம் பார்த்துக்கோங்க. nellai sankar மாப்பிள்ளை ஷீலா தங்கச்சி நல்லா பாருங்கள், நல்லா ஹாஸ்பிட்டலில் கொண்டு காமிங்க, சரியா? மழை நேரமாக இருக்குது, நைனிகா சரியா நல்லா பார்த்துக்கோங்க. வெண்ணி கிண்ணி நல்லா குடிங்க எல்லாருமே, சரியா? ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.